வாழ்க வளமுடன். சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையின் சார்பாக கார்த்திகா, டாக்டர் கார்த்திகா அம்மா அவர்கள் இன்றைக்கு வந்துட்டு dengue fever in children, அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய டெங்கு ஃபீவரை பற்றி இன்னைக்கு பேச வந்திருக்காங்க. அம்மாவை வருக வருக என்று வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா, வருக.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் அம்மா. அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இன்றைய இந்த தலைப்பை வந்து எல்லோரும் நல்லா வந்து புரிதலோடு எடுத்துக்கொண்டு நாம் நல்லா கவனிப்போம். கவனிச்சுட்டு நம்ம இதை நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். நீங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஓகேங்க.
நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்போ டெங்கு பார்த்தீங்கன்னா பரவலா அங்கங்க கேசஸ் வந்துட்டு இருக்கு, கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிட்டு வருது. ஸோ இந்த ஸ்டேஜ்லயே நம்ம வந்து டெங்கு பத்தின ஒரு அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது இன்னும் அதிகமாகாம நம்மளால தடுக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஒரு செஷன். டெங்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு எக்ஸ்ட்ரீம்ஸ், ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்கும். ஒன்று வந்து ரொம்ப மைல்டா ஈவன் ஒரு ஃபீவர் ஒரு நாள் மட்டுமே வந்துட்டு வேற எந்த ஒரு சிம்டமே இல்லாம கம்ப்ளீட்டா சரியாகிற ஒரு ஃபீவருமே இருக்குங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சிக்காகி ஐசியூல இருந்து ஒரு சில டைம் அதனால உயிரிழப்புகள் கூட ஏற்படும். ஸோ யாருக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷன் வரும், எவ்வளோ சிவியரா வரும் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே கெஸ் பண்ண முடியாது. அண்ட் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். எஸ்பெஷலி ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த சிவியரா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து தான் பார்க்கணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டெங்கு ஃபீவர் அப்படிங்கிறது ஒரு வைரஸ்னால வரக்கூடிய ஒரு ஃபீவருங்க. இது நாலு விதமா இருக்கு. இந்த டெங்கு வைரஸ் அப்படிங்கிறது ஃபோர் டைப்ஸ் ஆஃப் வைரஸஸ்ங்க. ஸோ இது ஒரு மனிதர்கிட்ட இருந்து இன்னொரு மனிதனுக்கு எடுத்துட்டு போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கொசு கொசு தான் வந்து கடிச்சு கடிக்கிறது மூலமா ஒரு மனிதர்கிட்ட இருந்து இன்னொரு மனிதருக்கு ஸ்ப்ரெட் ஆகுது இந்த டெங்கு வைரஸ். ஸோ அந்த கொசுவும் பாத்தீங்கன்னா ஏடிஸ் எஜிப்டைன்னு சொல்லுவோம். அந்த ஒரு வெரைட்டி ஆஃப் கொசு தான் இந்த வைரஸை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இந்த மஸ்கிட்டோ பார்த்தீங்கன்னா பகல் நேரத்துல தான் கடிக்கும். அது வந்து டைகர் மஸ்கிட்டோன்னு கூட சொல்லுவோம். அதோட கால்களில் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பா இருக்கிற காலில் வந்து ஒரு வெள்ளை வெள்ளையா அங்கங்க ஸ்பாட்ஸ் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா டைகர் மேல இருக்கிற அந்த ஒரு கோடு மாதிரி அது ஒரு கால்களையும் கோடு கோடு கோடா இருக்கிற வெள்ளை வெள்ளையா கோடு இருக்கும். ஸோ அதை பார்த்தாவே நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். ஸோ இந்த வை இந்த கொசு பார்த்தீங்கன்னா பகல் நேரத்துல தான் கடிக்கும். அண்ட் நல்ல தண்ணியில தான் அது வந்து வளருங்க. ஸோ இந்த ஒன்ஸ் ஒரு ஒரு டெங்கு ஃபீவர் இருக்கிற ஒருத்தங்க கிட்ட இருந்து அந்த வைரஸ் அந்த கொசு எடுத்து கடிச்சிட்டு இன்னொருத்தவங்களுக்கு அது வந்து போய் அதே கொசு போய் கடிக்கும் பொழுது அந்த வைரஸ் ஒருத்தங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இனிஷியலாக கொஞ்சம் ஒரு இன்குபேஷன் பீரியட் ஒரு வாரம் அந்த மாதிரி அதுக்கான இன்குபேஷன் பீரியட் முடிஞ்சக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் உடம்பு வலி, தலைவலி, கை கால் வலி, ஃபீவர் இந்த மாதிரி அதை ஆரம்பிக்குங்க. ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக டயர்டாக இருப்பாங்க, ரொம்ப சோர்ந்து சோர்ந்து படுத்துக்குவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அண்ட் கிராஜுவலாக ஃபீவர் ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி போகும். ஸோ இந்த ஃபீவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் வரைக்கும் அந்த ஃபீவர் வந்து இருக்கலாங்க. ரொம்ப ஹை கிரேடாக ஃபீவர் வரலாம், ரொம்ப குளிர் எடுத்து கூட வரலாங்க. ஸோ ஃபீவர் இது வந்து பைஃபேசிக்கல் ஃபீவர்னு சொல்லுவோம். ஸோ இனிஷியலாக ஒரு ஃபீவர் கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு நடுவில் one or two days fever இல்லாமையும் இருந்துட்டு திரும்ப ஃபீவர் ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியும் ஃபீவர் வந்து ப்ரெசென்ட் ஆகுங்க. ஸோ யாருக்கு எவ்வளோ நாள் ஃபீவர் இருக்கும்னு கெஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு சிலருக்கு ஒரு நாள்லேயே ஃபீவர் வந்துட்டு சரியாகிடலாம். அண்ட் ஒரு சிலருக்கு ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் நல்லா அதிகமாக ஃபீவர் வந்துட்டு அதுக்கப்புறம் சரியாகலாம். பட் டெங்குல பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபீவர் விட்டுருச்சுன்னா தான் நம்ம இன்னுமே ரொம்பவே அலர்ட்டாக இருக்கணும். ஜென்ரலாக நம்ம ஒரு ஃபீவர் அப்படின்னாவே மற்ற காரணங்கள்னால ஃபீவர் வந்தது அப்படின்னா ஃபீவர் விட்டுச்சுன்னா தான் நம்ம வந்து ஓகே அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு, இனிமேல் படிப்படியாக குணமாயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கும். பட் டெங்குவை பொறுத்த வரைக்கும் ஃபீவர் விட்ட அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் தான் நம்ம இன்னுமே எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து நம்ம அவங்கள பார்த்துக்கணும். Because அந்த டைம்ல தான் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். நிறைய பேர் வந்து ஷாக்குக்கு போவாங்க. ஸோ அவங்களுக்கு ரத்த ஓட்டம் சரியா இல்லாம அந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து அந்த பீரியட்ல வந்து நடக்குங்க. ஸோ இது டெங்குல என்ன நடக்கும், உடம்புல வந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நம்ம ஜென்ரலாக என்ன அசோசியேட் பண்ணி வச்சிருக்கோம் டெங்கு அப்படின்னாவே பிளேட்லெட்ஸ், அதாவது தட்டணுக்கள், இது ரெண்டு தான் ரிலேட் பண்ணியிருக்கோம். டெங்கு வந்துச்சுனாவே பிளேட்லெட்ஸ் குறையும் அப்படிங்கிறது தான். பட் டெங்குன்னு இல்லை, ஜென்ரலாகவே எந்த ஒரு வைரஸ் ஃபீவர்னாலுமே வந்து பிளேட்லெட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். டெங்குல அது ரொம்பவே அதிகமாக குறையுங்க. பட் பிரச்சனை பிளேட்லெட்ஸ்ல மட்டும் இல்லை, வேற என்னென்னலாம் ப்ராப்ளம் டெங்குல ஏற்படலாம்னு பார்த்தீங்கன்னா லிவர் பாதிக்கப்படலாம். ஸோ லிவர்ல நம்ம ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய ஒரு சில ஃபேக்டர்ஸ்லாம் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ லிவர் எஃபெக்ட் ஆகிறதுனால ரத்தம் உறையறதுக்கான அந்த ஃபேக்டர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, அது வந்து அதுக்கான வேலையை செய்ய முடியாததுனால என்ன ஆகலாம்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் ஈஸியா வந்து எங்கே லைட்டாக அடிபட்டுச்சுனாலோ, ப்ரஷ் பண்ணாங்கன்னா பல் ஈர்கள் இருந்தோ, இந்த மாதிரி அங்கங்க பிளட் லீக் ஆகலாம். ஸோ ரெண்டாவது காரணம், இன்னொன்று அந்த பிளட் லீக் ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் பிளேட்லெட்ஸ் கம்மியாகுது. பட் அதை விட இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் உறையிறதுக்கான ஃபேக்டர்ஸ் நம்ம கல்லீரல்னால ப்ரொடியூஸ் பண்ண முடியாததும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்க. ரெண்டாவது, நம்ம ரத்த குழாயிலிருந்து நீர் வந்து வெளியேறும். டெங்குல முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் முக்கியமான பிரச்சனையே. ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இடத்துல எல்லாம் அந்த நீர் வந்து கோத்துக்கும். ஸோ கண்களை சுத்தி நீர் கோத்திருக்கிறது. ஸோ டெங்கு ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு நல்லா முகம் ஃபுல்லா கை கால் வயிறு எல்லாமே வீங்கிடும். ஸோ அங்கங்க தேவையில்லாத இடத்துல நீர் கோத்துக்கும். ஸோ லங்ஸை சுத்தி, நுரையீரல் சுத்தி நீர் கோத்துக்கும். ஸோ அப்படி நீர் கோத்துருச்சுன்னா என்ன ஆகும்னா நம்ம நுரையீரல் வந்து நம்ம மூச்சு விடும்பொழுது அது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகணும். நம்ம நீர் இருக்கும்போது அது நார்மலா எக்ஸ்பேண்ட் ஆக முடியாது. ஸோ மூச்சு விடுறதுக்கு சிரமம் ஏற்படலாம். வயிறுலையும் நீர் கோத்துக்கும். ஸோ வயிறு வீக்கம் இருக்கும், கை கால்கள் நல்லா வீக்கம் இருக்கும். ஸோ இது வந்து எவ்வளோ சிவியரா அந்த டெங்கு வைரஸ் அவங்கள தாக்கி இருக்கிறதுங்கிற பொறுத்து இந்த வீக்கம் ஏற்படுறதும் வந்து மைல்டா ஒரு சிலருக்கு பெருசா தெரியாது, கை கால்கள் லைட்டா வீக்கம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வீக்கம் இல்லாமையும் இருக்கலாம். அண்ட் ஒரு சிலருக்கு நான் சொன்ன மாதிரி தலையிலிருந்து கால்கள் வரைக்கும் ஃபுல்லாவே வீக்கம் ஏற்படலாம். ஸோ இதுதான் இதுல வந்து வரக்கூடிய மெயின் பிரச்சனை. ஸோ ரத்த குழாயில போகக்கூடிய அந்த நீர் வெளியேறதுனால ரத்த குழாய்க்குள்ள இருக்கிற ப்ரெஷர் கம்மியாகும். ஸோ நம்ம ஒரு பைப்ல தண்ணி போகணும்னா அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டே இருந்ததுனாதான் அது நார்மலா அதோட ஃப்ளோ இருக்கும் இல்லைங்களா? அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஓட்டை அந்த பைப்ல ஓட்டை ஆயிடுச்சு அப்படின்னா, பைப்ல இருந்து தண்ணி லீக் ஆயிடுச்சுன்னா அது வே நம்ம முன்னாடி போன ப்ரெஷர்ல அதால ஒரு இடத்துக்கு போய் சேர முடியாது. ஸோ அதே மாதிரிதான் நம்ம ரத்த குழாயிலையுமே இந்த நீர் வெளியேற்றம் ஏற்படுறதுனால ரத்தம் அதோட தேவையான ப்ரெஷர்ல நம்ம உடம்புக்குள்ள சர்க்குலேட் ஆகாது. ஸோ பிளட் ப்ரெஷர் குறையும். பிளட் ப்ரெஷர் குறையிறதுனால நம்ம நிறைய அதனாலையும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ கை கால்கள் ஜில்லுன்னு போகலாம், யூரின் போற அளவு குறையலாம். ஸோ குழந்தை ரொம்ப சோர்ந்தே படுத்திருப்பாங்க, மூளைக்கு போற ரத்த ஓட்டம் கம்மியாகிறது. அப்புறம் இந்த மாதிரி உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸ்க்கும் போறக்கூடிய ரத்த ஓட்டம் ஆஹ் பாதிக்கப்படுறதுனால அப்படியே கிராஜுவலா அவங்க வந்து ஒரு ஷாக் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து போகலாம். ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனை. இது யாருக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு பிஹேவ் பண்ணும் அப்படிங்கறத நம்ம வந்து முன்னாடி கெஸ் பண்ண முடியாத காரணத்தினால நம்ம வந்து we have to wait and watch. So எந்தெந்த ஸ்டேஜ்ல அவங்க இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்ம அதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து டெங்குல ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஸோ இதுக்கு வந்து நம்ம டாக்டர்கிட்ட போறோம் அப்படின்னா அவங்க ஆரம்பத்துல டெங்கு இன்ஃபெக்ஷன் மாதிரி அவங்க சஸ்பெக்ட் பண்றாங்கன்னா அதுக்கான பிளட் டெஸ்ட்லாம் இருக்கு ஒரு சிலது, அதை எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபர்தரா எப்படி ப்ராக்ரஸ் ஆறாங்க அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு they can tell அவங்க இந்த பேஷண்ட் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருப்பாங்க, நம்ம வந்து வீட்லயே வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், வீட்லயே வந்து அவங்க நிறைய லிக்விட்ஸ் எடுத்துட்டு அவங்க சொல்ற டைம்க்கு வந்து பிளட் டெஸ்ட் மட்டும் பார்த்துட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு அசஸ் பண்ணுவாங்க. ஒரு சில கண்டிஷன்ஸ்ல கண்டிப்பா அட்மிட் பண்ணி தான் பார்க்கணுங்கிற மாதிரியான கண்டிஷன் இருக்கும். ஸோ பிளட் டெஸ்ட்ல நம்ம என்னென்னலாம் பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா மெயினா ரெண்டு விஷயம். ஒன்று பிளேட்லெட்ஸ் எவ்வளோ இருக்கு அப்படிங்கறத பார்ப்போம். அதை விட முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட திக்னஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ரத்த குழாயிலிருந்து நீர் வெளியேற்றம் ஏற்படுறதுனால ரத்த குழாய்க்குள்ள இருக்கிற மீதி இருக்கிற அந்த ரத்தம் வந்து ஒரு திக்னஸ் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதை நம்ம ஏர்லியா டிடெக்ட் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெளியிருந்து ஃப்ளூயிட்ஸ் கொடுப்போம். அதாவது ஐவி ஃப்ளூயிட்ஸ் வந்து போட்டு விட்றோம் அப்படின்னா, ட்ரிப்ஸ் போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த ரத்தத்தோட திக்னஸ் ரொம்ப அதிகமாக நம்மளால பார்த்துக்க முடியும். ரத்தத்தோட திக்னஸ் அதிகமாகிறதுமே பிரச்சனை தான். ஸோ இதை வந்து நம்ம ஏர்லி டிடெக்ட் பண்ணிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டெங்குல பிளேட்லெட்ஸ் குறையுது அப்படிங்கிறதுனால அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம வெளியிருந்து பிளேட்லெட்ஸ் கொடுக்கலாமா, அப்படி கொடுத்தா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா சால்வ் ஆகாது. அண்ட் அந்த பிளேட்லெட்ஸுமே வந்து வெளியிருந்து கொடுக்குற பிளேட்லெட்ஸுமே கொஞ்ச நேரத்துல அதுவுமே வந்து உடஞ்சு அது வந்து பிளேட்லெட்ஸோட அளவு கம்மியாக தான் போகுது. So it has no use. But ஒரு சில கண்டிஷன்ஸ்ல மட்டும் டாக்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியா பிளேட்லெட்ஸ் போயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு சில இடத்துல ப்ளீட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி டைம்ல மட்டும் இந்த பிளேட்லெட்ஸ் நம்ம வெளியிருந்து கொடுக்கறதுங்கிறது ஹெல்ப் பண்ணலாம். மற்ற நேரம் ரெகுலரா ஒரு டெங்கு இருக்கு அப்படின்னாவே நம்ம பிளேட்லெட்ஸ் கொடுத்தா எந்த யூஸும் இருக்க போறது இல்லை. பட் பிளாஸ்மா, ஃப்ரெஷ் ஃப்ரோசன் பிளாஸ்மான்னு சொல்லுவோம், அது வந்து ஒரு ரத்தத்தோட ஒரு பகுதி தான். அது வந்து என்னன்னா நம்ம கல்லீரல்ல இருந்து ஒரு சிலர் ரத்தம் உறைய வைக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ அது இது மூலமா அந்த ஃப்ரெஷ் ஃப்ரோசன் பிளாஸ்மா நம்ம வெளியிருந்து கொடுக்கறது மூலமா நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ அதை நம்ம வந்து வெளியிருந்து கொடுத்துக்கலாம். ஸோ மெயினாக டெங்குவோட ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐவி ஃப்ளூயிட்ஸ். ஸ்டேபிளாக இருந்தாங்கன்னா நம்ம வெறும் அதிகமாக நீர், தண்ணீரோ ஜூஸஸ், இளநீ இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கலாம். இல்லை ஸ்டே அவங்களால எடுத்துக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுக்கலாம். இல்லை ரத்தத்தோட திக்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக ஃப்ளூயிட்ஸ் கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி கண்டிஷன்ஸ், ஒரு சில கண்டிஷன்ஸ்க்கு டாக்டர் டாக்டர்ஸ் வந்து ஃப்ளூயிட்ஸ் தான் போடணும் அப்படிங்கிற ஒரு இதில் அசஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல ஐவி ஃப்ளூயிட்ஸ் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட் தண்ணீர் இது அவங்களால குடிக்க முடிஞ்சதுன்னா ஓகே, இல்லைன்னா ஐவி ஃப்ளூயிட்ஸ் போடுங்கிற கண்டிஷன்ல ட்ரிப்ஸ் போட்டு விடுவாங்க, ஃப்ளூயிட்ஸ் போடுவாங்க. ரெண்டாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஃப்ரெஷ் ஃப்ரோசன் பிளாஸ்மா ரொம்ப ப்ளீட் ஆயிட்டு இருக்கு, அங்கங்க அந்த ரத்தம் உறையிறதுக்கான தன்மை வந்து ரொம்பவே எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளட் ஒரு சில பிளட் டெஸ்ட்ல கண்டுபிடிக்கிறாங்கிற பட்சத்துல கண்டிப்பா அந்த ஃப்ரெஷ் ஃப்ரோசன் பிளாஸ்மா அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணுவாங்க. மூணாவது ரத் இந்த ஆக்சுவலி ப்ராப்ளமே வந்து இந்த வைரஸ் தானே. ஸோ அந்த வைரஸை நம்ம அழிச்சிட்டோம்னா ப்ராப்ளம் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்டி வைரஸ் எதுவுமே இந்த டெங்குக்கு அகேன்ஸ்டா வேலை செய்யற மாதிரி எந்த ஒரு மருந்தும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. பட் இதுல என்னன்னா நம்ம ப்ராப்ளம்ஸ் அங்கங்க அங்கங்க ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ணிட்டே வந்தோம்னா தானாவே இந்த வைரஸ் நம்ம உடம்பு விட்டு போயிடும். So we don't have to worry. அது தனியாக அந்த வைரஸை கில் பண்றதுக்கு எதுவுமே நம்ம தனியாக இப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இன்கேஸ் அவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் ரொம்ப கம்மியாயிடுச்சு, ரொம்ப ஷாக்குக்கு போயிட்டாங்க, ஷாக் போயிட்டாங்க இந்த சென்ஸ் அவங்க யூரின் அவுட்புட் கம்மியாகும், கை கால்லாம் சில்லுன்னு போயிடுவாங்க, ரொம்பவே அப்படியே லைக் குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆல்மோஸ்ட் மயக்க நிலை மாதிரி இருப்பாங்க, கான்ஷியஸ்னஸ் லெவல் ரொம்பவே டல்லா அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஷாக் லெவல்ல போறாங்க அப்படின்னா டாக்டர்ஸ் அதை அசஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த ரத்தத்தை சாரி பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு சில மருந்துகள் இருக்கு, அது கண்டினியூஸா ட்ரிப்ஸ்ல போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இதுக்கான ஓவரால் அந்த ட்ரீட்மெண்ட்டுங்க. ஸோ அவங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து அந்த ஃப்ளூயிடோட அளவை ஜாஸ்தி பண்ணுவாங்க, கம்மி பண்ணுவாங்க. ஸோ டெங்குல நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அவங்க எவ்வளோ இன்டேக் எடுத்துக்கிறாங்க, எவ்வளோ நீர் அவங்க உட்கொள்றாங்க அண்ட் எவ்வளவு நீர் வெளியேற்றம் ஏற்படுது, அவங்க யூரின் எவ்வளோ பாஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பா டெங்கு என் எப்போ அவங்க டிடெக்ட் பண்ணாலும் அப்ப இருந்தே இந்த இன்டேக் அண்ட் அவுட்புட்டை வந்து நம்ம மானிட்டர் பண்றது அப்படிங்கிறது ஒரு கரெக்டான ஒரு விஷயங்க. ஸோ ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எவ்வளவு தண்ணீர் எடுத்துக்கிறாங்க, திரவமா வேற என்னென்னலாம் அவங்க ஜூஸோ இளநியோ மோர் அந்த மாதிரி லிக்விடா எவ்வளோ எடுத்துக்கிறாங்கிறத ஒரு சைடு நோட் பண்ணி வச்சுட்டு, இன்னொரு சைட் எவ்வளோ யூரின் போறாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்படிங்கிறத ஒரு அவங்க ஒவ்வொரு தடவை யூரின் பாஸ் பண்ணும்போதும் ஒரு கேன்ல அதை பிடிச்சி மெஷர் பண்ணிட்டு அதை அதுக்கப்புறம் டிஸ்கார்ட் பண்ணிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ எடுத்துக்கிறாங்க அண்ட் எவ்வளோ வெளியேறுது அப்படிங்கிறத நம்ம பேலன்ஸ் தான் இருந்ததுன்னா நம்ம வந்து பெருசாக பயப்பட தேவையில்லை. இன்கேஸ் யூரின் போகிற அளவு கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம இன்கேஸ் நீங்கள் வந்து வீட்டில இருந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம யூரின் அவுட்புட் கம்மியாகிற சமயத்தில் நம்ம சீக்கிரமாகவே டாக்டர்கிட்ட போயிட்டு இதை இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து சொல்லணும். யூரின் குறைஞ்சிட்டு வருது, யூரின் போகிற அளவு குறையுதுங்க டாக்டருங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அண்ட் காய்ச்சல் விட்டு அடுத்த ரெண்டு நாள் மூணு நாள் இந்த இன்டேக் அண்ட் அவுட்புட்டை இன்னும் அதிகமாக நல்ல கேர் கொடுத்து நம்ம வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ டெங்குல இந்த மாதிரி ரத்தம் அங்கங்கே உறையாம இருக்கிறதுக்கான ஃபீச்சர்ஸ் என்ன மாதிரிலாம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, பல் துலக்கும் போது ஈர்கள்ல இருந்து ரத்தம் கசியலாம். யூரின் சாரி மோஷன் போகும்போது இன்கேஸ் அவங்க வந்து சரியா சாப்பிடாததுனால கான்ஸ்டிபேட் ஆகுறாங்க, மோஷன் கொஞ்சம் முக்கி போற மாதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த டைம் அந்த மோஷனோட சேர்ந்து கொஞ்சம் ப்ளீட் ஆகலாம். அண்ட் நம்ம வயிற்றுக்குள்ளேயே வந்து அங்கங்க ப்ளீடிங் ஏற்படும். டெங்கு இன்கேஸ் வெளியே தெரிகிற மாதிரி உள்ளேயும் ப்ளீடிங் ஏற்படுறதுனால மோஷன் கருப்பா போகலாம். ஸோ அண்ட் ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா தோல்ல வந்து அங்கங்க நல்ல பிளாக் பிளாக்கா இல்லை ஒரு நல்ல ரெட்டிஷா ப்ரௌனிஷா ஸ்பாட்ஸ் அங்கங்க ரத்தம் கசியறதுனால அந்த மாதிரி ஸ்பாட்ஸ் வந்து தெரியலாம். அண்ட் எங்கேயாவது இடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த இடம் ரொம்ப அதிகமாக கண்ணி போன மாதிரி ரொம்ப ரெட் ப்ரௌனிஷாக வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில அறிகுறிகள் வச்சு அவங்களுக்கு வந்து பிளேட்லெட் அளவு ரொம்ப கம்மியாக இருக்கோ இல்லை வந்து ரத்தம் உறையிறதுக்கான ஃபேக்டர்ஸ், இந்த லிவர் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கான அறிகுறியாக நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இன்னும் க்ளோஸாக அவங்கள வந்து அடிக்கடி இந்த டெஸ்ட் வந்து பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும், அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ டெங்குல இந்த பிளேட்லெட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா? பிளேட்லெட் இன்க்ரீஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளேட்லெட்ஸ் வந்து தானாகவே இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த டெங்கு காய்ச்சல் சரியாகிற சமயத்துல நம்ம அதுக்குன்னு ஸ்பெஷலாக வேற எதுவுமே செய்ய வேண்டாம், தானாகவே இன்க்ரீஸ் ஆகிடும். பட் இன்கேஸ் ஒரு சில ஆராய்ச்சிகள்ல நம்ம பப்பாளி இலை சாறு கொடுக்கறதுனால இன்க்ரீஸ் ஆகிற ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. பட் அப்படி எக்ஸ்ட்ரா நீங்க கொடுத்து அதை இன்க்ரீஸ் பண்றதுனால எக்ஸ்ட்ரா வேற எந்த பெனிஃபிட்டும் இல்லை. பட் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது அப்படின்னா பெரியவங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்க அது விரும்ப மாட்டாங்க. அப்படி குடிச்சிட்டாங்கன்னா ஓகே. அப்படி விரும்பாம குடிச்சு அது ஆஹ் குடிக்காம வாமிட் பண்ணாங்கன்னா இன்னும் தொந்தரவுகள் அதிகரிக்கும். ஸோ பெட்டர் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியும், இந்த பப்பாளி இலை சாறை குடிக்க முடியும் அப்படின்னா மட்டும் கொடுங்க, ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டாம். Because அதனால ரொம்ப பெரிய பெனிஃபிட்ஸ், அவுட்கம்ல பெரிய டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லை. பிளேட்லெட்ஸ் கொஞ்சம் அதிகமாகுது, பட் அதனால எந்த ஒரு யூஸும் இல்லாத காரணத்தினால நம்ம அப்படி ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க. இதை தவிர வேற என்ன நம்ம வீட்டுல பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து பெட் ரெஸ்ட் வந்து வேணுங்க. ஸோ டெங்கு காய்ச்சல் அப்படின்னாவே நம்ம வந்து ஈவன் குழந்தை ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னாலும் நம்ம அவங்களுக்கு தேவையான ரெஸ்ட்டை கண்டிப்பா கொடுக்கணும். ஸோ எஸ்பெஷலி இது ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படிங்கும்போது நம்ம அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சொல்ல தெரியாது. ஸோ நம்ம தான் க்ளோஸாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்களுக்கு வந்து யூரின் எப்படி போகிறாங்கன்னு மானிட்டர் பண்ணணும். கை கால்கள் ஜில்லுன்னு போகுதா, இல்லை எங்கேயாவது வீக்கம் ஏற்படுதா, இல்லை எங்கேயாவது காயம் ஏற்பட்டு அந்த இடத்துல ரத்தம் கசியுதா, இல்லை தோலில் எங்கேயாவது பிளாக் ஸ்பாட்ஸ் வருதா, பல் விளக்கும் போது அங்கேருந்து ஏதாவது ரத்தம் கசியுதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ணணுங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை லிக்விட்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ இதுதான் இன்கேஸ் வீட்டில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலோ இல்லை ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கான லிக்விட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து க்ளோஸாக பார்த்துக்கணும். அவங்களோட இன்டேக் அண்ட் அவுட்புட் அண்ட் ஏதாவது காயம் அண்ட் பிளட் லீக்கேஜ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம க்ளோஸாக பார்க்கணும். ஸோ இதுக்கான தடுப்பு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுக்கான தடுப்பு மருந்து எதுவும் இல்லை. ரெண்டாவது தடுப்பூசி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது இப்போ ஆராய்ச்சி லெவல்ல தான் இருக்கு. ஸோ தடுப்பூசியும் இல்லைங்க. அண்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா கொசு கடிக்காம தவிர்க்கிறது தான் வந்து நம்ம கிட்ட இருக்கிற லைக் பெஸ்ட் வழி. ஸோ கொசு கடிக்காம பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெஸ்ட் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லை, எந்த ஒரு கெமிக்கல்ஸ் எதுவும் யூஸ் யூஸ் பண்ணாம பண்ணணும் அப்படின்னா மஸ்கிட்டோ நெட் நெட்டு தான் யூஸ் பண்ணணும். அண்ட் மூணு மாதத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு அது மட்டும்தான் அட்வைஸ் பண்றோம், மஸ்கிட்டோ நெட் மட்டும்தான். அது தவிர அந்த மஸ்கிட்டோ ரெப்லன் பேட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி பேட் வச்சு நீங்க கொசுக்களை அடிச்சிடலாம். ஸோ இது ரெண்டு தான் வந்து சேஃபஸ்ட் மெத்தட்ஸ். இதை தவிர மஸ்கிட்டோ ரெப்பலன்ஸ் யூஸ் பண்ணலாம்.
அண்ட் நீங்க இன்கேஸ் வேப்பரைசர்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டுட்டு அந்த கொசுக்கள்லாம் இறந்ததுக்கு அப்புறம் குழந்தைய அந்த ரூம்க்கு எடுத்துட்டு வரலாம். ஸோ நீங்க குழந்தை இருக்கும்போதே அந்த ரூம்ல மஸ்கிட்டோ ரெப்பலன்ஸ் யூஸ் பண்றது அப்படிங்கிறது அட்வைசபிள் இல்லை. பட் இதை தவிர இந்த மஸ்கிட்டோ காயிலோ இல்லை மஸ்கிட்டோ மேட்டோ யூஸ் பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பாக வேண்டாங்க. இதுக்கு இதை தவிர வேற ஏதாவது தடுப்பு முறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெஸ்ட் தடுப்பு முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கொசு புழு வளராம தடுக்கிறது தான் நம்மளால நம்ம செய்யக்கூடிய பெஸ்டான ஒரு வழி. அதுக்கு நம்ம வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்லயும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் ஏதாவது தண்ணி தேங்கி இருக்கா அப்படிங்கிறத நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணணும். அண்ட் மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ரொம்ப ஈஸியா வந்து நிறைய இடத்துல தண்ணி தேங்கி நின்னுக்கும். ஸோ அதை நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணி முன்னாடி மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்கு, யூஸ் பண்ணாத டயரோ இல்லை நம்ம ஆட்டங்கள் அதுல வந்து தண்ணி தேங்கி நின்னுக்கும். ஸோ அது ஏதாவது நம்ம யூஸ் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா அதை நம்ம கமுத்தி வச்சிடலாம். வீட்டை சுத்தி எங்கேயாவது குப்பைகள்ல நீங்க ஏதாவது தொட்டாங்குச்சி மாதிரி இருந்தது அப்படின்னா, இல்ல நிறைய பிளாஸ்டிக் கப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ அது ஏதோ டிஸ்போஸ் டிஸ்போஸ் பண்ணும்போது அது வந்து தவறுதலா அது தே அதுல தங் தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்கு, அந்த மாதிரி ஏதோ சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா ஸோ அதெல்லாம் நம்ம முன்னாடியே இன்ஸ்பெக்ட் பண்ணி அதுல தண்ணி தேங்காத மாதிரி அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணி இல்லை கமுத்த முடிஞ்சதா கமுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம இதெல்லாம் முன்னாடி தவிர்த்துக்கலாம். அண்ட் வீட்டில் நம்ம தண்ணி சேமிச்சு வைக்கிற பழக்கம் இருக்கு அப்படின்னா அதை கவர் பண்ணி வச்சிருங்க. அண்ட் நிறைய வீடுகள்ல வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் இடத்த இடங்கள்ல நம்ம இந்த கொசு புழு வளர்றத நம்ம நிறையவே நோட்டீஸ் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி நம்ம தண்ணி தேங்கி நிற்கும். ஸோ அதை நம்ம ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும். இன்கேஸ் அது அடிக்கடி எடுத்து ஊற்ற முடியல இல்லை மறந்துடுறீங்க அப்படின்னா அதுல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெயை நீங்க கொஞ்சம் அதுல ஒரு சில சொட்டுகள் நீங்க விட்டு வச்சிட்டீங்கன்னாவே போதும், அதுல கொசு புழுக்கள் ஈஸியா வளராது. அண்ட் அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு அதை இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த இருக்கிற தண்ணியை வெளியே ஊத்திடுங்க. அண்ட் இப்போ நிறைய பேர் வீட்டுல வந்து மணி பிளான்ட் வளர்க்குற பழக்கம் இருக்கு. ஸோ அந்த மணி பிளான்ட்டையுமே வந்து ஒரு சிலர் இப்போ வந்து வெறும் தண்ணியிலே வச்சு வளர்க்குறாங்க. ஸோ அந்த தண்ணியுமே நம்ம வந்து மறந்துடுறோம், அப்படியே விட் போட்டுட்டு அந்த செடி வளர்ந்ததுக்கப்புறம் அப்படியே மறந்துடும். அதுல ஈஸியா கொ கொசு புழுக்கள் வள வளருங்க. ஸோ நீங்க அது அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நீங்க வீட்டில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அந்த தண்ணியை அடிக்கடி மாத்துற மாதிரி இருக்கும். கண்டிப்பா அதையும் கவனத்துல வச்சுக்கோங்க.
நீங்க வீட்டுல உங்க ஏரியால தண்ணி அதிகமா அவ்வளோ ஃப்ரீக்வெண்டா வரதில்லை அப்படிங்கும்போது நீங்க தண்ணி பாத்திரங்களை பிடிச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா க்ளோஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது நம்மள வீட்டை சுத்தி இருக்கிற அந்த கொசுவோட அளவே வந்து நம்மளால கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் வந்து இந்த விஷயத்த ஷேர் பண்ணி, இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்த நம்ம தவிர்த்துட்டோம்னாவே எவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ், இந்த டெங்கு அண்ட் டெங்குல வர காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால தவிர்க்க முடியும். இது வந்து ஜஸ்ட் அப்போதைக்கு அந்த ஒரு கொசு கடிக்கிறதுனால வரக்கூடிய அந்த வலியோ அந்த ஒரு தொந்தரவோ மட்டும் இல்லை, பின்னாடி இதுக்கு பின்னாடி நிறைய தொந்தரவுகள் யாருக்கு வேணா வரலாம் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற ஒரு இதுவே. நம்ம பர்டிகுலரா உங்க வீட்டுல இருந்ததுன்னா உங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருந்தா மட்டும்தான் நம்ம ஆக்ட் பண்றோம். ஸோ இது வந்து நம்ம வந்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல இல்லாம எல்லாருமே இந்த ஒரு மெஷர் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் டேக் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் நம்ம வீட்டை சுத்தியும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் இது இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். அதை நம்ம கொஞ்சம் இது ஒரு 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 வேலையா செஞ்சோம் அப்படின்னாவே நிறைய விஷயங்களை நிறைய பின்னாடி வரக்கூடிய பாதிப்புகளை நம்மளால தவிர்க்க முடியும். ஸோ I think இதோட போதும்னு பாக்குறேன். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமா கேளுங்க, ஆன்சர் பண்ண ரெடியா இருக்கேன்.
ஆ நன்றிங்கம்மா, ரொம்ப அருமையா இருந்தது. நல்ல ஒரு அவேர்னஸ் ஸ்பீச் கொடுத்துருக்கீங்க டெங்கு ஃபீவர் பத்தி. நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொன்னீங்க.
Thank you.
டெங்கு ஃபீவர் எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால டெங்கு வருது, இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you.
யாருக்காவது டவுட்டா இருந்தா கேட்கலாம். ஐயா யார் இருக்காங்க? மாசிலாமணி ஐயா கேள்வி இருக்காங்க ஐயா. டெங்கு ஃபீவர் பத்தின கேள்விகள் ஏதாவது இருந்தா கேட்கலாங்க ஐயா. ஆன் பண்ணணும். ஆ பேசுங்க ஐயா.
இல்ல, எல்லாமே தெளிவா, ரொம்ப தெளிவா எல்லாமே சொல்லிட்டாங்க. எதுவும் டவுட் இருக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே தெளிவா இருந்தாங்க. ரொம்ப நன்றி மேடம்.
தேங்க்யூங்க sir, thank you.
ம்.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க. முடிச்சுக்கலாங்க மாமா class.
Okay ma'am, ஓகேங்க, thank you.
Okay, thank you so மச்மா. நீங்கள் இங்கே வந்து எங்களுக்கு வந்துட்டு இந்த அறக்கட்டளையின் சார்பாக உங்களுடைய அந்த ஸ்பீச்சுக்கு வந்து மிக்க நன்றி. ஒரு நல்ல அவேர்னஸ் ஸ்பீச் இன்றைக்கு வந்து எங்களுக்கு வழங்கியதற்கு நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இங்கே வந்த தளத்துக்கு பாலகிருஷ்ணன் ஐயா இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த நமக்கு வந்துட்டு அவருக்கும் ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரும் வாழ்க வளமுடன். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இதை பொறுமையாக கேட்டிருந்து இந்த அவேர்னஸ் ஸ்பீச்சை வந்து கேட்டு நாம் அதை பயன்படுத்துறதுக்காக இருக்கக்கூடிய இந்த தளத்தை வந்து பயன்படுத்தக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா, வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி.